என்னது? ஆ, என்னை இவன் கடத்தி வச்சிருந்தான். மழை பெஞ்சு தண்ணி விழுந்ததுல எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இவனுக்கு தெரியறக்குள்ளே நாம் ஓடிடுவோம். எனக்கு வயசு நாற்பது கிட்ட ஆகுது. இப்போதான் ஒரு பொண்ணு நிச்சயதார்த்தம் பண்ணலான்னு பார்த்துருந்தேன். அதுக்குள்ளே இங்கே நம்மளை கடத்தி வச்சுட்டாங்க. ஓடி போய் நிச்சயதார்த்தத்தை முதல்ல முடிக்கணும். நம்ம அக்காவை தேடிக்கிட்டு இருப்பா. குண்டே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு மிதி போட்டு போவோம். ஓடிடுவோம்.
அதுக்குள்ள இவன் எங்க தப்பிச்சு போனா? அவன் காணாம போயிட்டானே. ஓனர் கிட்ட என்ன பதில் சொல்ல? நாமளும் இங்கிருந்து ஓடிடுவோம் டக்குன்னு. மழை நின்றுவோம். அப்போ ஓனருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், நம்ம சோழி முடிச்சிருவோம். இவனை ஓட்ட பில்டிங்ல கடத்தி வச்சது தப்பா போச்சு. மழை துணியெல்லாம் பில்டிங்குள்ள விழுந்து போது தெரிஞ்சிருச்சு போல. அவன் ஓடிட்டான்.
ஹலோ, சொல்லு நேத்ரஸ்ரீ. ஆமா, இன்னைக்கு நிச்சயதார்த்தம் வைக்கிறதா தான் இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வேற எதுவும் நினைவு வர மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. நல்லா டாக்டர் கிட்ட கேளு. உனக்கு எதுவும் டாக்டர் தெரியுமா? சரி, நீ கேட்டு பாரு. ம், எந்த டாக்டர் கிட்ட கேட்கறது? நம்ம நேத்ராக்காவும் டாக்டர் தான். ஆனா அவங்க வந்து அவங்க ஒரு போன் டாக்டர். இன்னொரு டாக்டர், ஆ இந்த ராஷ்மிகாவும் ஒரு டாக்டர் தான். அவ குழந்தைகள் டாக்டர்னு தான் நினைக்கிறேன். சரி, நம்ம வேணா அவட்ட கேட்டு பார்ப்போம். அவளுக்கு தெரிஞ்சாலும் தெரிஞ்சுக்கலாம். காலையில பத்து மணிக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டல் போயிடுவா. ஹாஸ்பிட்டல் வரைக்கும் நடந்து போய் தான் பார்க்கணும். ஆமா, அவ குழந்தைங்க டாக்டரா தான் இருப்பான். ஏன்னா நிக்கில குழந்தை பிறந்த போது கூட அவ ஹாஸ்பிட்டல்ல தான் பிறந்துச்சு. காலையில இருந்து ஒரு பேஷண்ட் கூட வரல ஹாஸ்பிட்டலுக்கு. பேசாம வீட்டுக்கே போயிடலாம். நெட்டஸ்ரீ அக்கா மீன் குழம்பு வச்சு வச்சிருப்பாங்க, அதை சாப்பிடலாம். ராஷ்மிகா, இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க? உட்காருங்கக்கா. இவங்களுக்கு நமக்கு ஏற்கனவே நிறைய சண்டை ஓடுது வீட்டுல. இவங்க நம்மளை தேடி வந்திருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம இருக்குமோ, கேட்போம். அக்கா, உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா? இல்லை ராஷ்மிகா. இல்லை, நீ என்ன டாக்டர்? நான் வந்து குழந்தைகள் டாக்டர், அப்புறமா சைக்காலஜிஸ்டும் கூட. நீ சைக்காலஜிஸ்டா? ஆமாக்கா, நான் சைக்காலஜிஸ்டும் படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ யாரும் அதுக்குள்ள நிறைய செலவாகுமேன்ட்டு தான் நான் குழந்தைகள் டாக்டரா இருக்கேன். சரி, நான் உனக்கு எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதை மட்டும் சொல்றேன். ஒருவேளை இவங்க பைத்தியமா இருப்பாங்களோ? என்னக்கா சொல்லுங்க. அது ஒன்றும் இல்லை, இப்போ உங்க ஊருக்குள்ள புதுசா எங்க நேத்ராக்கோட மாமியாரும் அவங்க நேத்ராவோட நாத்தனாரும் வந்திருக்காங்க. ஆமாக்கா, கேள்விப்பட்டேன். இப்போ சமீபத்தில் அந்த பொண்ணு கூட காணாம போச்சு, நீங்களா தேட போனீங்களே? ஆ, அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கு நிறைய மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க போல. அதனால அந்த பொண்ணுக்கு வந்து எதாலும் எதுவுமே பேச முடியல, எல்லாத்தையும் மறந்துடுச்சு போல, பயத்திலே இருக்கா. ம், ரிப்போர்ட் ஏதாவது இருக்காக்கா? ஆ, ஃபோட்டோ காப்பி இருக்கு. இந்த ரிப்போர்ட்டை பார்த்தா அந்த பொண்ணு ரொம்ப பயந்து அன்கான்ஷியஸாக இருக்கு. அந்த பொண்ணு அவள் பாட்டுக்கு இருப்பா. ஆனால் அந்த பொண்ணால எதுவும் பேச முடியாது, சுயமாக எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அவளால் நின்றுக்கிட்டு இருக்க முடியும், உட்கார முடியும். வேற ஒன்றுமே அவளுக்கு ஞாபகம் இருக்காது.
ஆனா அவளை கடத்தின போது இருந்தது அவளுக்கு ஞாபகம் இருக்கும். அது மட்டும் ஞாபகம் இருக்கும். அவளுக்கு ஏதாவது ஷாக்னால இப்ப எல்லாம் மறந்து போயிருக்கும். அப்போ நிக்கிலா மாதிரியா? இல்லக்கா, நிக்கிலா ப்ராப்ளம் வந்து என்னன்னா, அவ கீழே வந்து அவ தலையில இருந்து ரத்தம் கொட்டிருச்சு, அதனால அவளுக்கு எல்லாம் மறந்துருச்சு. ஆனா இவனை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஷாக்னால தான் இப்படி இருக்கு. ஸோ இன்னொரு ஷாக்னால இது திரும்பி இவ ரிகவர் ஆக முடியும். இன்னொரு ஷாக் எப்படி கொடுக்கறது? அதுக்கு ஒரு இது இருக்குக்கா, ஆனா அது யாரும் சொல்ல மாட்டாங்க. அது ஒர்க் அவுட் ஆகிறது கஷ்டம் தான். என்ன ஏன் கலறீங்க? ராஷ்மிகா, உனக்கு இந்த விஷயம் தெரியாது. இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தமா? சுயநலம் இல்லாத பொண்ணுக்கு எப்படி நிச்சயதார்த்தம் வைக்கலாம்? அதை எப்படியாவது தடுக்கணும். அதுக்கு நீ தான் எங்களுக்கு வழி சொல்லணும். சரிக்கா, நான் சொல்றேன். அந்த பொண்ணை இழுத்து அலையிறதுனால கூட அந்த பொண்ணுக்கு ஞாபகம் வர்றதுக்கு சில சான்ஸ் இருக்கு. அதனால சைடு எஃபெக்ட் இருக்குமா? இது கொஞ்சம் ரிஸ்க் தான். இதெல்லாம் நம்ம இதை பண்றதை தவிர வேற வழி இருக்காது. ராஷ்மிகா, இப்போ அவங்க அம்மா என்ன, எங்க அக்கா தங்கச்சிங்களை, அப்புறம் நிக்கிலாவை கூட அவ கிட்ட போக விட மாட்டாங்க. நீ பேசாம அவங்களுக்கு சாதகமா பேசி நீனே அவளை அரைஞ்சிடுறியா? இது நான் உங்க மேலே எனக்கு எவ்வளோ பிரச்சனை பகைகள் இருக்கு. ஆனாலும் நான் இதை ஏன் செய்வேன்னா, ஒரு பொண்ணோட வாழ்க்கை இருக்குது இல்லை, அதனால நான் கண்டிப்பா இதை செய்வேன்க்கா. ரொம்ப thanks Rashmika. இன்னைக்கு ஏவி மஹாலில் தான் நிச்சயதார்த்தம் நடக்குது, நீ கொஞ்சம் வந்துடு. சரிக்கா, நான் வந்துடுறேன். ஹாஸ்பிட்டல் நீ யாரும் வர்ற மாதிரி இல்லை, நான் கிளம்பி வந்துடுறேன். வாங்க போகலாம். Thank you Rashmika. எக்க பொண்ணு வந்துச்சுன்னா நீ மாப்பிள்ளையே வர சொல்லுங்க.
சம்மந்தி அம்மா மாப்பிள்ளைய வர சொல்லுங்க.
சரி, இதெல்லாம் ஒரு நிச்சயதார்த்தம். சுயநலவே இல்லாத பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் வேற பண்ணி வைக்கிறீங்க. மாப்பிள்ளை ஒரு கிழவன், நாற்பத்தஞ்சு வயசு ஆகுதான். பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. இப்படி ஒட்டிக்கிட்டு நிற்கிறான் பாரு. இவனை கடத்தி வச்சிருந்தேன், அவன்கிட்ட சொல்லி கடத்தி வச்சிருந்தேன். அவன் ஒரு வேஸ்ட், அவன் ஒரு தண்டம். அவனை நம்பினதுனால தான் இப்படி ஒரு பிரச்சனை. இல்லாட்டி இவன் வெளியில வரலன்னா இந்த நிச்சயதார்த்தமே நின்றுருக்கும்.
நிச்சயதார்த்தத்தை நிறுத்துங்க. ஏ மரியாதை வெளியில போ. வாட்ச்மேன் இங்க வாங்க, இவனை வெளியில தள்ளுங்க. கண்மணி, நீ என்ன சொன்னா அவ ஒத்துக்க மாட்டா. அவளுக்கு எல்லாம் மறந்துடுச்சு. அவ உன்னைய மறந்துட்டா. இப்போ இருந்து கண்மணி நீ மறந்துட்டாளா?
ஆமாப்பா, இப்போ உனக்கு புரியாது, நீ போ, நான் அப்புறம் சொல்றேன்.
உன்னைய பார்த்து பொண்ணு பயப்படுறா, போ.
எப்படி ஆயிடுச்சு கிழவி? இது இது உன் ஆட்டம் இன்னும் கொஞ்ச நேரம் தான். அப்பாடா, இந்த குடும்பத்துல ஒரு குழப்பம். இந்த கிழவி அந்த குழப்பத்தை உருவாக்கிடுச்சு. ரொம்ப சந்தோஷம்.
இந்த நிச்சயதார்த்தத்திலே இந்த கல்யாணத்தை முடிச்சிடலாம். இன்னும் அஞ்சு நிமிஷத்துல மாப்பிள்ளைய தாலி கட்ட சொல்லிடுவோம். நல்ல நேரம் வந்துருச்சு. யாருக்கும் தெரியாம கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
சொல்றாங்க இல்லடா, உனக்கு அறிவு இல்லையா? வெளியில போ, நீ மானம் கெட்டு போய் இங்க நிக்கிற, வெளியில போ. அதான் அவளுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, போ. பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். இவனுக்கு ஐம்பதாயிரம் கோடி சொத்து உள்ள என் தங்கச்சி கேக்குதா? வெளியில போ வாட்ச்மேன். நீ போயிருப்பா கார்த்திக், நீ ப்ளீஸ் போ. நாங்க போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கோம், போலீஸ் வந்துருவாங்க. நீ போ, நாங்க பாத்துக்கிறோம். நீ கீழே போயிரு.
சரிக்கா.
என்ன லேட்டஸ்ட் அக்கா ஃபோன் அடிக்கிறாங்க, சொல்லுங்கக்கா. வேலைய ஆரம்பிச்சுட்டு. சரிக்கா.
மனோன்மணியத்தை நல்ல வேளை உங்க பொண்ணுக்கு பணக்கார மாப்பிள்ளையா பார்த்துருக்கீங்க. நல்ல வேளை அவன மாதிரி ஐம்பதாயிரம் சம்பளத்துக்கு உள்ள மாப்பிள்ளையெல்லாம் பார்க்கல.
இந்த ஊர்லயே இவ தான் கொஞ்சம் நல்லவளா இருக்கா. ஆமாமா, நீ யாரு?
நான் அந்த நெட்டஸ்ரீ இருக்காங்கல்ல, அவங்க குழந்தை பொண்டாட்டி. எனக்கு அவங்களுக்கும் ஒரே பிரச்சனை தான். நானும் உங்களை மாதிரி தான்.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
இருக்கிற பிரச்சனை போதாதுன்ட்டு ராஷ்மிகா அக்கா வேற எண்ணெய் ஊற்றி விடுறாங்க. அப்பதான் உங்க பொண்ணு சீக்கிரம் லைஃப்ல செட்டில் ஆவா. இவ வேற இவ வேற நேரம் காலம் புரியாம நம்ம வீர வாங்குறா. நான் பொண்ணுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன், அதை கொடுக்கட்டா?
ஆ குடுமா குடுமா, கல்யாணத்தை இப்போ முடிச்சிருவோம். கிஃப்ட் எதுவும் வசூல் பண்ண முடியாது, இவ்வளவு கொடுக்கறத வாங்கிப்போம். ஆ போடுமா.
என்ன பெரிய செயின் போட்டிருக்கா இந்த கண்மணி. எல்லாம் அந்த கிழவி ஃபாரின்ல சேர்த்து வச்சது. ஆ ராஷ்மிகா நிறுத்து, என்ன பண்ற? எல்லாம் உங்களுக்கு நல்லதுதான் பண்றேன், வெயிட் பண்ணு.
நிறுத்தடி, கல்யாண பொண்ணு இப்படி அடிக்கிற.
என்ன நடக்குதுங்க? இது யாரு? சீ, இது எனக்கு பார்த்த மாப்பிள்ளை தானே. இது என்ன நாங்க ஸ்டேஜ்ல நிக்கிறோம்? எனக்கு இவனை பிடிக்காதுன்னு நான் அப்பவே சொல்லிட்டேன்ல. நீ சொன்னதெல்லாம் கிடையாது, இவன் தான் உனக்கு பார்த்த மாப்பிள்ளை. நல்ல வேளை கண்மணிக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இனி இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம். இன்னைக்கு உனக்கும் இவனுக்கும் கல்யாணம். கிழவி நிச்சயதார்த்தம் தானே சொல்லியிருந்தா, இப்ப என்ன கல்யாணங்கிற? அதான் நானும் என் சம்மந்தியமாக போட்ட பிளான், நிச்சயதார்த்தத்துல கல்யாணத்தை முடிச்சலாங்கிறது தான். மாப்பிள்ளை நீங்க தாலி கட்டுங்க. இல்ல நிறுத்தடி, மாப்பிள்ளை நீங்க சீக்கிரம் தாலி கட்டுங்க. இல்ல எனக்கு இது கல்யாணத்துல விருப்பம் இல்லை, நான் கார்த்திக்கு தான் கல்யாணம் பண்ணுவேன். தம்பி நீ அவன் சொல்றதெல்லாம் கேட்காத, சீக்கிரம் தாலி கட்டிடு. முடியாது, என்னை விடுங்க, நான் போறேன். உன்னை நான் பிடிச்சி வைக்கிறேன். மாப்பிள்ளை நீங்க சீக்கிரம் தாலி கட்டுங்க. எட்டு மேல எட்டு மேலம். அத்தா நிறுத்தடி, மாப்பிள்ளை சீக்கிரம் சம்மந்தி தாலி எடுத்து கொடுங்க. தெரிஞ்ச அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கன்னு நினைச்சா இப்போ இந்த கல்யாணத்தை இந்த கேள்வி நடத்துறேங்கிறதே, இப்ப என்ன பண்றது? வேறே சபாஷ், கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா சந்தோஷம். சீக்கிரம் காட்டுங்க தாலிய. நிறுத்துங்க. ஐயோனா இந்த பொண்ணோட விருப்பம் இல்லாம அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாப்பீங்க. இந்த பொண்ணை வற்புறுத்துறதுக்காக அந்த மாப்பிள்ளையும் அந்த மாப்பிள்ளையோட அக்காவையும் அரெஸ்ட் பண்றோம். அதெல்லாம் நீங்க ஒன்றும் பண்ண வேணாம். என் பொண்ணுக்கு விருப்பம் இருக்கு, நியாயப்படி உங்களையும் அரெஸ்ட் பண்ணணும். இருந்தாலும் நீங்க உங்களுக்கும் இதுக்கு சம்மந்தம் இருக்குன்னு எங்ககிட்ட எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. ஆனா இவங்க பேசுனதை இப்ப நான் பார்த்தேன். வாங்க. எப்படிக்கா இதை பண்ணீங்க? எப்படி போலீஸ் வந்தாங்க? நீங்க எல்லாரும் நேற்று நான் சும்மா உங்க வீட்டுல சாப்பிட வந்தேன்னு நினைச்சீங்களா? நேற்று எல்லாம் பிளான் பண்ணி மூவ் பண்ணதுக்கு காரணமே இந்த போலீஸ் மேடமை நம்ப வைக்கிறதுக்கு தான். ராஜஸ்ரீ அக்காவை என்ன சொன்னாலும் அவங்க நம்பலை. அதனால தான் நைட்டு நீங்கள் எல்லாரும் தூங்கின பிறகு நானும் ராஜஸ்ரீ அண்ணியும் இந்த போலீஸ் மேடமை பார்க்க போனோம். அப்போ அந்த மொட்டை பாட்டியை பற்றி எல்லா உண்மையும் சொல்லிட்டோம். நான் அப்பவுமே சொன்னேன் நினைக்கலாம் கோர்ட்டில் தான் நம்மளால ஜெயிக்க முடியும்ட்டு. அதனால தான் இதை பண்ணிட்டேன். ஆமாம், ஆரம்பத்தில் எனக்கு அந்த மொட்டை பாட்டியை பற்றி தெரியாமல் இருந்தாலும் இப்போ எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. ரொம்ப thank you madam. பரவாயில்ல, இருக்கட்டும், இது என்னோட கடமை தான். அன்னைக்கு நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணேங்கிறது இன்னைக்கு இப்போதான் எனக்கு புரிஞ்சிச்சு. இனிமேட்டு நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். என்ன பிரச்சனைனாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி மேம், நீங்கள் என் வாழ்க்கையும் காப்பாற்றிட்டீங்க. சி, இவளுக்கு இப்படி பண்ணிட்டாளுங்களே, எல்லாம் அந்த குண்டச்சி வேலை தான். ரொம்ப thank you Rashmika. நீ கண்மணியை அடிக்கலைன்னா கண்மணிக்கு எந்த நினைவும் வந்திருக்காது. நீ அவளுக்கு நினைவு வரணும்ன்ட்டு அவளை அடிக்க வந்ததை நெட்டஸ்ரீ எனக்கு முன்னாடியே சொல்லிட்டான். பரவாயில்லக்கா, இன்னைக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கை காப்பாற்றிருக்கோங்கிற சந்தோஷத்தோட நான் போறேன்.
ஆ நல்லா இருக்கேன் அத்தை. போய் பார்க்க வரணும்னு நான் நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன். உங்கள் அம்மா தான் உன்னை பார்க்க என்னை விடவே இல்லை. இப்போதான் எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துச்சுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா. இப்போ நான் சொல்றேம்மா, என் பையனை இந்தா நிற்கிறாளே மனோன்மணி, அவ பொண்ணு கண்மணி, அதான் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல எனக்கு சம்மதம் சம்மதம் சம்மந்தம். இந்த கல்யாணத்துல எனக்கு முழு சம்மதம். சொல்லுமா, இப்பவுமே கூட கல்யாணத்தை முடிச்சிடலாம். அத்தை, எனக்கும் இந்த கல்யாணத்துல ரொம்ப இஷ்டம் தான். ஆனா என்ன ஆனா உனாங்கிற கண்மணி, இதை விட நல்ல சான்ஸ் கிடைக்காது. உங்க அம்மா ஏதாவது தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீ இப்பவுமே கல்யாணத்தை பண்ணிடலாம். இல்லக்கா, நான் கார்த்திக்கு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடக்கணும். நான் இன்னும் படிச்சு முடிக்கல. நான் படிச்சு நல்ல போஸ்டிங் வந்த பிறகு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா இந்த கல்யாணத்தை, அதாவது எனக்கும் கார்த்திக்கும் உள்ள கல்யாணத்தை நிறுத்தினது எங்க அக்கா தான். அதுக்கு அவங்க என்ன காரணம்னா, அவங்களுக்கு சொத்து வேணும், முழு சொத்து வேணும். அதனால எங்க அக்காவோட ஆசையை நான் நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். எங்க அக்காவுக்கு முழு சொத்தை கிடைக்கணும். கார்த்திக் இந்த சொத்துல இருந்து ஒரு சின்ன பங்கு கூட எடுக்கக்கூடாது. அதுக்கு அவர் நல்லா சம்பாதிக்கணும். என் தங்கச்சிக்கு எவ்வளவு ஒரு நல்ல மனசு கண்மணி. இப்ப நான் சொல்றேம்மா, உன் அக்கா சொல்றேன், இனிமேட்டு நான் இந்த அம்மா கூட சேர்ந்து கெட்டவளா இருக்க மாட்டேன். சொத்து சுகம் பொறாமப்பட மாட்டேன். இப்போ இந்த அக்கா சுந்தரி சொல்றேம்மா, உனக்கும் கார்த்திக்குக்கும் தான் கல்யாணம் நடக்கும். நடத்தி வைப்பேம்மா, நடத்தி வைப்பேன், கண்டிப்பா நடத்தி வைப்பேன். முழு சொத்தெல்லாம் எனக்கு வேணாம்மா, சரிசமமா நம்ம எடுத்துக்கலாம். இனிமேட்டு நான் உன்கிட்ட சண்டைக்கு வர மாட்டேன். நான் நல்லவளா இருக்கேன். நீ எப்போ எங்க அக்காவுக்கு முழு சொத்து வேணும்னு சொன்னியோ அப்பமே நீ என் மனசுல இடம் பிடிச்சிட்டம்மா. நான் உன் அக்கா, நான் உனைய மாதிரியே இருக்கேன். நீ எனக்கு முழு சொத்தெல்லாம் தர வேணாம். நீ எப்போ சொத்து தரேன்னு சொன்னியோ அப்பவுமே நீ என் மனசுல வந்துட்ட. இப்போ உனக்கும் கார்த்திக்கும் நீ என்னைக்கு சொல்றியோ கல்யாணத்தை நான் நடத்தி வைப்பேன். உன் படிப்புக்கும் நான் ஃபுல் சப்போர்ட்டா இருப்பேன். சுந்தரி, என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்? நிறுத்துங்கம்மா. இதுதான் கரெக்ட். என் தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கைய நானே கெடுக்க விரும்பல. ஏன் மொட்டை பாட்டி மாறுறவங்களையும் ஏன் மாற விட மாட்டீங்க? உங்க வேலையை பாருங்க. எப்படி உன் ரெண்டு அண்ணனுங்களும் உன் மேல பாசமா இருக்காங்களோ அதே மாதிரி உன் மாற்றம் ஒன்றே மாறாதது. எப்படி இந்த சுந்தரி அண்ணி இப்ப எப்படி மாறிட்டாங்க? இப்படியே இருந்தா சரிதான். என்னைய பகைச்சிக்கிட்டு நீங்களும் எப்படி சந்தோஷமா இருக்கீங்க நான் பாக்குறேன். அத்தை, நான் எப்பவுமே உங்க சைட்டா வாங்கத்த, நம்ம போலாம் வா. சரி, என்ன ஆனாலும் இந்த ஸ்ருதி மட்டும் மாறவே மாட்டான். அப்பாடா, ஒரு வழி இந்த கல்யாணத்தை நிறுத்தியாச்சு. இப்பதான் நிம்மதியா இருக்கு. என்னை தாண்டி இந்த கண்மணி எப்படி படிக்கிறா, அவனை எப்படி கல்யாணம் பண்ணிடுறாங்கிறத நானும் பாத்துடுறேன். உங்களை தாண்டி இந்த கல்யாணத்தை நான்